கலர் பண்ணுங்க அதுவும் இது முதலமைச்சர் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு சென்னை கிழக்கு மாவட்டத்தின் சார்பாக மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களால் ஆண்டுதோறும் ஒவ்வொரு ஆண்டும் முதலமைச்சரின் பிறந்தநாள் விழாவை மனிதநேய விழாவாக கொண்டாடப்படும் அந்த வகையில் இந்த ஆண்டு முதலமைச்சரின் பிறந்தநாளை முன்னிட்டு சென்னை கிழக்கு உட்பட்டு ஒவ்வொரு வட்டவாரியாக ஒரு நாளைக்கு சுமார் ஆயிரம் நபர்களுக்கென்று என்று காலை உணவு அமுதகரங்கள் என்ற தலைப்பில் வந்து வழங்கப்பட்டு வருகிறது மதிப்புக்கும் மரியாத அவர்களால் இத்திட்டம் வந்து பிப்ரவரி மாதம் இருபதாம் தேதி துவங்கப்பட்டு இன்றைக்கு முன்னூறாவது நான்காக வெற்றிகரமாக நடைபெற்று வருகிறது அடுத்து வரக்கூடிய அறுபத்தி ஐந்து நான்கும் மீண்டும் முதலமைச்சரின் பிறந்த நாள் வரை இத்திட்டம் வந்து தொடர்ந்து சென்னை கிழக்கு உட்பட்டு ஒவ்வொரு வட்டத்திலும் ஒரு நாளைக்கு சுமார் ஆயிரம் நபர்களுக்கு என்று இந்த காலை உணவு வழங்கப்படுகிறது இந்த காலை உணவும் வந்து வெறும் இட்லி இல்ல தோசை அப்படின்ட்டு இல்லாம அனைத்து வகையான உணவுகளும் அதாவது பொங்கல் இட்லி பூரி சப்பாத்தி அதே போல் அதற்கு தேவையான அஹ் வடகறி சட்னி சாம்பார் அது மட்டும் இல்லாத ஒரு பாதாம் பால் இப்படி பல்வேறு வகையான சுவையான காலை உணவு வந்து அமைச்சர் அவர்களால் வழங்கப்பட்டு வருகிறது ஒவ்வொரு இருபத்தி ஐந்தாவது நாள்களுக்கும் ஒரு சிறப்பு விருந்தினர் அழைக்கப்பட்டு ஒவ்வொரு அமைச்சர் பெருமக்களும் இத்திட்டத்தில் வந்து பங்கேற்றிருக்கிறார்கள் இன்றைக்கு நான்காக மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் டி ஆர் பி ராஜா அவர்கள் பங்கேற்று சிறப்புமிக்க நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்பித்தார்கள் இந்த வகையில் அடுத்த இருபத்தி ஐந்தாவது நாள் அடுத்த சிறப்புமிக்க அவர்கள் வந்து இந்நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்பிப்பார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் இது இல்லாத வரக்கூடிய பதினெட்டாம் தேதி பெருநகர சென்னை மாநகராட்சிக்கு சார்பாக சுமார் இருபத்தைந்து கோடியில் நிதி ஒதுக்கீடு செய்து மான்மிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் தொகுதிக்குட்பட்டு கொளத்தூர் பகுதியில் ஜி கே எம் காலனி என்று இருக்கக்கூடிய பகுதியில் சென்னை மாநகராட்சியிலே இதுவரை ஒரு திருமணம் இல்லாத மண்டபம் இல்லாத வகையில் இந்த திருமண மண்டபம் வந்து அமைக்கப்பட்டு முதலமைச்சர் அவர்களின் பொற்கரங்களால் இந்த திருமண மண்டபம் தேதி வந்து துவங்கி வைக்கப்பட்டது இதில் தம்ப பத்து ஜோடிகளுக்கும் திருமணம் மாண்மிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பொற்கரங்களால் ஏற்பட இருக்கிறது இந்த விழாவும் பெருநகர சென்னை மாநகராட்சி சார்பாக ஏற்பட்டு வருகிறது துணை முதலமைச்சர் அவர்கள் வந்து கோரிக்கை வைத்திருந்தார்கள் அதன் அடிப்படையில் அவருடைய தொகுதிக்குட்பட்டு அங்க நிறைய பேருக்கு தேவை அடிப்படையில் அது கட்டடம் வந்து கட்டப்பட்டிருக்கிறது பெருநகர சென்னை மாநகராட்சி சார்பாக விரைவில் முதலமைச்சர் அவர்களால் துணை முதலமைச்சர் அவர்களால் அது துவங்கப்பட்டு பொதுமக்கள் ஒரு பைலட் பேஸ்ல வந்து பண்ணிருக்கிறோம் இது எப்படி பொதுமக்களிடையே வரவேற்பு பெறுறது அப்படின்றத பார்த்து தேவையின் அடிப்படையில வந்து அது மற்ற பகுதிகள் வந்து இந்த நாய்கள் பொறுத்த வரைக்கும் சென்னை மாநகராட்சிக்குட்பட்டு தொடர்ந்து ஒரு பொதுமக்களுக்கு இடையூறா இருக்கக்கூடிய ஒரு சூழல் தான் ஏற்பட்டு வருகிறது அந்த வகையில மாநகராட்சி சார்பா வந்து தடுப்பூசிகள் எந்த அளவுக்கு தடுப்பூசி போட்டிருக்கு ராபிஸ் அஃபெக்ட் ஆயிருக்கா அஃபெக்ட் ஆகலையான வீட்டுல வந்து இருக்கக்கூடிய செல்ல பிராணிகளுக்கும் போடப்படுறது சாலையில இருக்கக்கூடிய திருநாய்களும் போடப்பட்டு வருகிறது அந்த கால அவகாசம் வந்து நம்ம டைம் பீரியட் வந்து கொடுத்து இன்னும் கூடுதலாக ரெண்டு வாரம் எக்ஸ்டன்ட் பண்ணி கூட நம்ம அதை பண்ணி இருந்தோம் சோ இந்தில இருந்து நம்ம வரக்கூடிய கூடிய இருந்து வீடு வீடா வந்து ரெஜிஸ்டர் பண்ணாதவங்க எல்லாம் ஃபைன் கலெக்ட் பண்ணப்படும்